வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்முடைய யூடியூப் சேனல் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, வானத்தில் மேகமூட்டத்தோடு இருக்கும்போது நம்ம அந்த மேகமூட்டத்தை கை வச்சு தொட்டலான்னு தோணும். ஆனால் அதை நம்ம வந்து எப்பேற்பட்ட ஆளாலையும் தொடவே முடியாது, பார்த்து ரசிக்க தான் முடியும். அதே மாதிரி தான் இந்த மரத்தில் விளையிற சப்போட்டா பழத்தை பார்த்து நம்ம வந்து பறித்து பழுக்க வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா இந்த முழு அதிகாரமும் யார் கையில் இருக்குனாக்கா, இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கார்டனில் வளர்க்குற சப்போட்டா மரம், அவங்களுக்கு தான் முழு அதிகாரமாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், தன்னை படைத்த கடவுளால் மட்டும்தான் தன்னுடைய உயிரை எடுக்கிறதுக்கு முழு அதிகாரமாக இருக்குது. நம்ம வந்து பூங்காக்களில் பார்க்கல பார்த்துருப்போம், பூக்களை பார்க்கவும் ரசிக்கவும் பூக்களை பறிக்காதீர்கள். அதே மாதிரி தான் நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கார்டனில் விளையிற இந்த மாதிரி மரங்களை பழங்களை பார்க்கலாம், ரசிக்கலாம், ஆனால் பறிக்கக்கூடாது. அதேமாரி பறித்தோன்னா கேள்வி கேட்பாங்க, ஏன்டா பறிச்ச, உனக்கு எதுக்குடா இந்த வேலை, எதுக்கு வந்த, நடிக்க வந்தியா, பழத்தை பறித்து சாப்பிட வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து தேவையான தோணும். அதனால் வந்தோமா நடித்தோமா போனோமான்னு இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.